நாங்க ஓட்டுக்கான கூட்டமே அல்ல, இந்த நாட்டுக்கான கூட்டம். நீ விரும்பினால் எனக்கு வாக்கு தரலாம். இப்ப என்ன செய்யணும்? இதை கீழே கொண்டாந்து அதை மேல கொண்டு போகணும். அதுதான் தலைகீழ் மாற்றம், அதுதான் புரட்சி. இப்ப என்ன செய்யறோம்? தெருவுல கிடக்கிறது எல்லாத்தையும் நிறுவனமயப்படுத்தி மேல ஏத்துறோம். உயர்ந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்க கோக்கு பெப்சியை கீழே கொண்டாடுறோம். கீழே கிடக்கிற இளநீ, நொங்கு, பலா, பழச்சாறு, கரும்பு அப்படி மாத்திரம். நீ நாம் தமிழர்ங்கிறது கட்சி நினைக்காத, அது உன் இனத்தின் அடையாளம் என்பதை நீ புரிஞ்சு கொள்ளணும். நாம் தமிழர் என்பது நான் தமிழர், இவர் தமிழர், நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர். இது இனத்தின் அடையாளம். அங்க காவல்துறை போய் எடு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருப்பேன். எல்லா அப்பளவுல வைக்காத கேமராவை அங்கங்க வச்சிருப்பேன். இவன் உனக்கு என்ன சொல்றான்? வீடு கட்டி தாரேன், மிக்சி தாரேன், கிரைண்டர் தாரேன், சிலிண்டர் தாரேன், ஸ்கூட்டி வாங்கினா 50 ரூபாய் மானியம் தாரேன்றான். இதெல்லாம் நீ வச்சுட்டு என்ன செய்வ? சுவாசிக்க காத்து இல்லை, குடிக்க நீர் இல்லை, சாப்பிட சோறு இல்லை, மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, எதை போட்டு ஆட்டுவ? எரிவாயு இருக்கு, எதை வச்சு சமைப்ப? எதை சமைச்சு சாப்பிடுவ? எதை சமைச்சு சாப்பிடுவ? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், எதை போட்டு ஆட்டுவ? இதை என்னைக்கு நீ சிந்திக்கிறியோ அன்னைக்கு நீ எந்திரிச்சிருவ, நாடு உருப்பற்றும். இதை புரிந்து கொள்ளணும். அரசியல் என்பது இதுதான் அரசியல். இதை யாரும் சொல்ல மாட்டான். ஓட்டுக்கு பேசுறேன் பேசவே மாட்டான். நான் தான் சொல்றேனே, நாங்க வோட்டுக்கான கூட்டமே அல்ல, இந்த நாட்டுக்கான கூட்டம். நீ விரும்பினால் எனக்கு வாக்கு தரலாம். என்னுடைய வெற்றி சீமானின் வெற்றி அல்ல. இந்த நாம் தமிழர்ங்கிறது ஒரு கட்சியே கிடையாது. நீ நாம் தமிழர்ங்கிறது கட்சி நினைக்காத, அது உன் இனத்தின் அடையாளம் என்பதை நீ புரிஞ்சு கொள்ளணும். நாம் தமிழர் என்பது நான் தமிழர், இவர் தமிழர், நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர். இது இனத்தின் அடையாளம். இது மத்த கட்சி மாதிரி இது ஒரு கட்சி குச்சி கொடி நினைச்சுக்கிட்டு கூடாது. இது ஒரு தேசிய இனத்தின் ஓர்மை, ஒரு தேசிய இனத்தின் அடையாளம், ஒரு தேசிய இனத்தின் திரட்சி, ஒரு தேசிய இனத்தின் வலிமை, ஒரு தேசிய இனம் தமக்காக முன்னெடுக்கிற மாபெரும் மாற்று அரசியல் புரட்சி. அதை விளங்கிக் கொள்ளணும்.
அதனால நீ வந்து இது சீமானுக்கான வெற்றி, நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி, கலைக்கோட்டு உதயத்துக்கான வெற்றி, பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்திற்கான வெற்றி, ஒரு தேசிய இனத்திற்கான வெற்றி. அப்படிதான் நீ பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும். அதிமுக வென்றால் அது ஒரு வெற்றி, அது வளமையா ஒரு தேர்தல் வெற்றி. திமுக வென்றால் அது ஒரு வெற்றி. ஆனால் நாம் தமிழர் கட்சி RK நகரில் வெல்வது வரலாற்றில் புரட்சி, மாற்றம். உலகம் திரும்பி பார்க்கிறோம், என்னடா சின்ன சின்ன பசங்க இவ்வளவு காசு பணம் இவ்வளவு ஒரு கட்டமைப்பு, இதுக்குள்ள ஒரு சின்ன பசங்க வந்துட்டாங்களாடா, ஏ அப்பா அப்படின்னு ஒரு மிரட்சி, ஒரு புரட்சி வந்துடும். அது ஒரு தூய அரசியலின் தொடக்கமாக மாறிடும். அந்த தொடக்கம் யார் கையில இருக்குது? உங்கள் சுட்டு விரல்ல இருக்குது. எப்போது பிறக்கும்? 12ஆம் தேதி போய் வாக்கு பெட்டியில 9வது வரிசையில் இருக்க 2 மெழுகுவர்த்திக்கு அழுத்திட்டீங்கன்னா திமுகவாலான இருட்டு, அதிமுகவாலான இருட்டு ரெண்டையும் மெழுகுவர்த்தியில போட்டு விரட்டுன்னு வந்துடும். அதனாலதான் இந்த மெழுகுவர்த்தி என்பது சின்னம் அல்ல, மாற்றத்திற்கான எண்ணம் என்று விதைக்கிறோம். உனக்கு இதுவரை என் தம்பி தங்கள்கிட்ட கேட்கிறேன், என் ஆத்தாள பண்ட கேட்கிறேன், அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் என்று யாராவது சொல்லிருக்காங்க? சொல்ல மாட்டேன். அரசியல் என்பது வாழ்க ஒழிக. உனக்கு என்ன இருக்குது? 50 ஆண்டுகளாக தமிழருடைய இன அரசியல் வரலாறு. என்னிலும் பெரியவர்கள், என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சான் வீட்டில் உட்காந்து யோசிங்க. உன் இனத்தின் வரலாற்றில் 50 ஆண்டுகால அரசியல், கருணாநிதி வாழ்க ஒழிக, இதை தவிர அரசியல் இருந்ததுன்னா நீ காலையில நான் ஓட்டு கட்டு வரும்போது என்ற கேள்வி. இதான் அவனுக்கு அரசியல். கருணாநிதி ஒரு மையப்புள்ளி, அவரை எதிர்க்க எம்ஜிஆர். கருணாநிதி ஒரு மையப்புள்ளி, அவரை எதிர்க்க ஜெயலலிதா. இப்ப ஜெயலலிதா இல்ல, இந்த ஸ்டாலின் கதாநாயகன் ஆகணும்னு நினைக்கிறாரு. வில்லன் இல்லாத ஹீரோ ஆயிட்டா, ரோல் இல்லை. அவர் ஏதோ பேசி பார்க்கிறாரு, தினகரன் ஓபிஎஸ் வம்பு கழுத்து பார்க்கிறாரு, எடுபட மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் அரசியல். வாழ்கன்னு சொன்னவன் ஒரு பாதி கருணாநிதி வாழ்கன்னவன் அவர் கூட நின்றுருக்கான், ஒளிகன்னு ஜெயலலிதா கூட நின்றுருக்கான். ஒளிகன்னுங்கிற கூட்டம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா இவங்க அவ்வளவு கொடுமையே பண்ணிட்டாங்க. தாய் கழகம் திமுக, அது 26 விழுக்காடு வாக்குங்கிறாங்க. சேய் கழகம் அதிமுக, அது 31 விழுக்காடு வாக்கு எப்படி இருந்துச்சு? கொடுமையின் குழந்தை. நீங்க எல்லாம் சொல்லுங்க, ஜெயலலிதா மோசமானவர், நல்லாட்சியை தரவில்லை, அப்படி பண்ணி விட்டார், இப்படி பண்ணி விட்டார். ஆமா, எல்லாம் சரி. ஐயா கருணாநிதி அவர்கள் மட்டும் காமராஜரை போல ஒரு கக்கனை போல இருந்திருந்தால் எம்ஜிஆர் ஏது, ஜெயலலிதா ஏது? அது ஜெயலலிதா ஒரு மோசமான ஆட்சியை தந்தார், ஒரு கொடுமைக்காரர், அவர் சரியில்லை, சரிதான். அவரை பிரசவித்த தாய் யாரு? நீங்க தான் ஐயா. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
இனிமேலாவது கற்றறிந்த மக்கள், படித்தவர்கள், நீங்களாவது ஒரு மாற்றத்திற்கான விதையை போடுங்க. உலகத்தை மாற்ற முடியும். உங்கள் சுற்றுவரலால் இந்த உலகத்தை மாற்ற முடியும். அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார், என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை பெற்றோர்களே, தம்பி தங்கைகளே, நீ இந்த உலகத்தை எப்படி பார்க்க விரும்புகிறாயோ, எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த உலகத்தில் நிகழ்த்த விரும்புகிறாயோ அந்த மாற்றம் உன்னிலிருந்தான் வரணும்னு. நீங்க மாறுங்க. நீங்க மாத்தி ஒரு தடவை வாக்கு செலுத்துங்க, இரட்டை மெழுகுவர்த்திக்கு போடுங்க, எரியட்டும். இந்த சமூகத்தில் மண்டி கிடக்கிற அறியாமை, தீண்டாமை, சாதிய இழிவு, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, ஊழல், லஞ்சம், எல்லா கொடுமைகளும் அதில் எரியட்டும். தயவு செய்து அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், பேரன்போன்று நாங்கள் நேசிக்கிற என் உறவுகள், இந்த தேர்தலை அதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளும். திரும்ப திரும்ப அந்த தவறுகளை நீங்கள் செய்து விடாதீர்கள். எவ்வளவோ சாதிக்க முடியும். எல்லாருக்கும் வேலை கொடுத்துருவியா சீமானுங்க? இந்த நாட்டு இளைஞர்கள் அத்தனை பேருக்கு வேலை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து வர்றவனுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வேலை வாய்ப்புன்னு வச்சிருக்கேன். முதல்ல வேலை வாய்ப்புனா என்ன அதை முடிவு பண்ணிக்கணும். நீ இங்கிலீஷ் பேசிட்டு இந்த கோட் சூட் போட்டு டை கட்டிட்டு ஷூ போட்டுக்கிட்டு கொரியன் முதலாளிகிட்ட போய் கை கட்டின்னு வேலை செய்யறது தான் வேலைன்னா அந்த வேலை என்கிட்ட இல்லை, அது இல்லை. நான் உனக்கு வேலை தருவேன், உனக்கு வேண்டியது அரசாங்க வேலை. எங்க ஊர்ல சொல்றான், அறக்காசுனாலும் அரசாங்க வேலையா இருக்கணும் பாங்கிறான், காக்காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணுங்கிறான். இந்த கவர்மெண்ட்டுக்கு இவன் தான் காசு கொடுக்குறாங்கிறது இவனுக்கு தெரியுது இல்லை. இப்ப நாம என்ன சொல்றோம், எல்லாமே அரசு வேலைன்றோம். இப்ப எப்படி இப்படியே போய்கிட்டு இந்த சாலையில மூங்கில வச்சுக்கிட்டு தட்டி பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்ப, கூட எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அது ரோட்ல கிடக்கல, நாளைக்கு இது தொழிற்சாலைக்குள்ள வந்துடும். என்ன பண்ணுவேன், நிறுவனமயப்படுத்திடுவேன். அதுல நிபுணரா இருக்கார்ல அவரை பயிற்சியாளராக போட்டுருவேன். பல பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நீ நான் மெட்டீரியல் தந்துடுவேன், மூலப்பொருளை தந்துடுவேன், நீ தயாரிச்சு எனக்கு தந்துடணும், நான் எடுத்துக்கிடுவேன், மாசம் உனக்கு சம்பளம் கொடுத்துருவேன், கவர்மெண்ட் வேலை. நான் போய் இதை சந்தைப்படுத்திக்கிடுவேன். இப்ப நுட்பமாக கவனிக்கணும். பானை செய்து கொண்டு இருந்தான் பாரு நம்ம சொந்தக்காரன், அவன் அந்த வேலையை விட்டான். ஏன்? நீ சில்வருக்கு போயிட்டா, சில்வரு குக்கரு அங்க போயிட்டா. அது குக்கர்ல வேக வச்சு சாப்பிட்றதெல்லாம் சரியில்லைன்னு இப்ப திருப்பி மண்பானைக்கு வர போகிறான். பெரிய நட்சத்திர விடுதி, அங்க போய் சாப்பிட போகும்போது சாதாரண சமையல் 300 ரூபாய், மண்பானை சமையல் 500 ரூபாய்ங்கிறான். அப்ப என்ன வந்து வருதுன்னா, பிறந்ததுல இருந்து மண்பானையில தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த அயோக்கிய பயலுக எப்படி இருக்கு, வண்டி மாட்டை ஒழிச்சான். வண்டி சக்கரம் இருக்கு பாருங்க, அதை கொண்டு பெரிய நட்சத்திர விடுதியில சோத்துல மாட்டிருக்கான். ஏதான் ஆண்டிக்கா அழகா.
எங்க அறிக்கை நடக்க ஒழிச்சான், ஆனா அப்படி தொங்க விட்டுருக்கான் அழகான். அதெல்லாம் என்ன கொடுமை பாருங்க. வேப்பங்குச்சியில பல்லு விளக்கிட்டு இருந்தான், அதை விட்டுட்டு பிரஸ்ன்னு ஒண்ணு கொண்டாந்தான். இப்ப வந்து என்ன ஈர்களை ரத்தமா? உங்க பேஸ்டில் உப்பு இருக்குதா, நீம் இருக்குதா, வேப்பிலை இருக்கிறதா? பரதேசி பயிலுங்க. மறுபடியும் அடுப்பு கறிக்கும் ஜாமலுக்கும் உப்புக்கும் போயிட்டு இருக்கோம் நாங்க. இப்ப எப்படி எப்படி இருக்கு பாருங்க. அமெரிக்கால இங்க பாருங்க, நம்ம ஆட்சியின் வரை புத்தகத்துல போட்டிருக்கேன். அமெரிக்கால 3 சட்டி இருக்கு பாருங்க, மீன் குழம்பு வைக்கிற சட்டி. 3 சட்டி 16,000. இங்க சட்டி செய்யறதுக்கு ஆள் இல்லை. இப்ப நான் வந்தவொடனே ஃபேக்டரி, மண்பானை செய்யறது தொழிற்சாலை. வள்ளுவர் கோட்டத்துக்கு ரோட்ல ஓட்டு விற்கிறான்ல, அது தடை. நீ அங்க போடாத, இங்க வா, நிறுவனம் தொழிற்சாலை அங்க வச்சிருவேன். தெருவுல காய்கறி விற்கிறதுல அதெல்லாம் தூக்கிடுறேன். இந்த பாருங்க, இந்த ஷூ போட்டிருக்கேன்ல, இது குளிரூட்டப்பட்ட கண்ணாடி மாளிகையில் இருந்துச்சு. இதை வாங்கி காலில் போட்டுக்கிட்டு போன பாருங்க கடை தெருவுக்கு. சாப்பிட்ற காய்கறி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், சொரக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய், பழம் எல்லாம் தெருவில் இருந்துச்சு. நல்லா கவனிச்சுக்கணும். அதை வாங்கி பையில வச்சுக்கிட்டேன். வீட்டுக்கு போனேன், இதை வெளியில விட்டேன். எதை? கண்ணாடி மாதிரி இருந்தது வெளியில கிடக்கு, வெளியில கிடந்துச்சு தெருவில், அது என் வீட்டுக்குள்ள போகுது. வீட்டுக்குள்ள போய் என்னவாகுது? நல்லா கழுவி சமைச்சு வயிற்றுக்குள்ள போகுது. அப்புறம் தான் நிம்மதியா வாழ்க்கை போகுது. இப்ப என்ன செய்யணும்? இதை கீழே கொண்டாந்து அதை மேல கொண்டு போகணும். அதுதான் தலைகீழ் மாற்றம், அதுதான் புரட்சி. இப்ப என்ன செய்யறோம்? தெருவுல கிடக்கிறது எல்லாத்தையும் நிறுவனமயப்படுத்தி மேல ஏத்துறோம். உயர்ந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்க கோக்கு பெப்சியை கீழே கொண்டாடுறோம். கீழே கிடக்கிற இளநீ, நொங்கு, பழம், பழச்சாறு, கரும்பு அப்படி மாத்துறோம். எப்படி இருக்கு? இந்த தெருவுல பூ கட்டி விற்கிறது, ரோட்ல போட்டு எங்க அப்பத்தால கடை கட்டிடுவேன், கடை இடம் ஒதுக்கிடுவேன், நானே போட்டுருவேன். மாசம் 30 ரூபா வாடகை வாங்கிடுவேன், சாவி ஆத்தாட்ட கொடுத்துருவேன். நீ வித்துட்டு நீ வச்சுக்கத்தா, உனக்கு கடை, ரோட்ல போடாத. அங்க காவல்துறை போய் எடு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருப்பேன். எல்லா அப்பளவுல வைக்காத கேமராவை அங்கங்க வச்சிருவேன். அப்படி வச்சிருப்பேன் பாருங்க. அங்க எப்படி வச்சிருக்கோம் கேமரா? போலீஸ்காரர் நெஞ்சில் இருக்கும் கேமரா. அவர் கையும் நீட்ட முடியாது, காலையும் நீட்ட முடியாது. ஒரு கைதியை ஜட்டியோட உட்கார்றா, அதெல்லாம் பேச முடியாது, பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படியா? நாகரிகமா நடத்தணும்.
எல்லாத்தையும் தலைகீழா மாத்தி விட்டுருவோம். எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. ஆடு மாடு வளர்க்கறதுக்கு சிரிக்கிறான். ஆடு மாடு வளர்க்க விட்டுருவான் நான் சீமான்ட்டு. ஒரு நாள் ராத்திரியில லிட்டருக்கு 5 ரூபாய் ஏற்றிட்டான் ஆந்திரா முதலாளி 3 பேர் பாலுக்கு. பாலின் சந்தை 3 லட்சம் கோடி இருக்கு தமிழ்நாட்டில். பாலின் சந்தை, பால் வியாபாரம் 3 லட்சம் கோடிக்கு நடக்குது. இதை விட்டுட்டு 25,000 கோடிக்கு சாராயம் வித்து நம்மளை சாகடிக்குது இந்த அரசு. இது என்ன சொல்லுது? தாலிக்கு தங்கம் கொடுத்தேன் எவ்வளவு அரைப்பவன் 2 லட்சம் பேர் தாலி இருக்காது, அதுக்கு பதில் இல்லை. குடும்பக்காரங்க ஆடு மாடு வளர்க்கறத அவமானம் நினைச்சு விட்டுட்டு ஆந்திர முதலாளிகிட்ட இருந்து பால் எடுக்குது. ஆட்டு கறி ஆந்திரால இருந்து வருது. 560 ரூபா ஒரு கிலோ கறி. இன்னும் 2-3 வருஷம் போனா 1000 ரூபாய்க்கு வந்துடும். விலை ஏறிச்சு கறி சாப்பிடு. விருந்து என்பதே உனக்கு கறி. 100க்கு 90 பேர் கறிங்கிறான். 100க்கு 90 பேர் முட்டை சாப்பிடுறான். 100க்கு 90 பேர் மீன் சாப்பிடுறான். 100க்கு 90 பேர் பால் குடிக்கிறான். 100க்கு 100 பேர் காய்கறி உணவு திங்கிறான். இது எல்லாம் யார்கிட்ட இருக்கு? என்கிட்ட இருக்கு. ஆனா இது எல்லாம் இருக்கிற நான் பராரியா நிக்கிறேன். நான் சொல்லும் போது சிரிக்கிறேன். ஆனா ஆஸ்திரேலியா ஆடுதான் மேய்க்கிறான், சிரிக்கிறேன். நீ ஆடு எப்படி மேய்க்கிற, மாடு எப்படி மேய்க்கிறான்? ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறான். பிரேசில்னு ஒரு நாடு என்ன செய்யுது? வெறும் மாடு, பால், கரும்பு. உலகத்துல பாலை அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு பிரேசில். உலகத்துல மாட்டுக்கறி அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு India. உலகத்துல பாலை ரெண்டாவது ஏற்றுமதி செய்யற நாடு India. மாட்டுக்கறியை இரண்டாவது ஏற்றுமதி செய்யற நாடு பிரேசில். நான் என்ன செய்வேன்னு நீங்க கேட்கிறேன். 2000 ஏக்கர், 3000 ஏக்கர், 4000 ஏக்கர், 5000 ஏக்கர்னு எடுப்பேன். விளையும் நிலங்களை உருவாக்குவேன். விளைச்சலுக்கு பயன்படாத பரம்பு கிடங்களை மேய்ச்சல் நிலங்களா மாத்துவேன். பெரிய பெரிய பண்ணைகளை போடுவேன். கிருனா கிரு மட்டும் வளர்ப்பேன் 1000 மாடு. ஓங்கோல்னா ஓங்கோல் மட்டும் வளர்ப்பேன். சிவப்பசைனா சிவப்பசைக்கு மட்டும் வளர்ப்பேன். சாக்கிவால்னா சாக்கிவால் மட்டும் வளர்ப்பேன். இதெல்லாம் என்னன்னு கேட்கிறா? மாட்டுக்கு பேரு, மாட்டின் இனம். இதெல்லாம் வளர்ப்பேன். வளர்த்து என்ன பண்ணுவேன்? ஆடு மாடு உன்னை மேய்க்க விட்டுருவேன்னு நினைக்கிறியா? நீ குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைக்கையில இருப்ப. எல்லா இடத்துலையும் கேமராவை பொருத்தி விட்டுருவேன். 100 ஏக்கருக்கு 25 ஏக்கரை குளம் வெட்டிடுவேன். குளத்தை சுத்தி மரத்தை நட்டுருவேன். முதல்ல அகத்தி இகத்தி எது என் மாட்டுக்கு தீவனமா அதெல்லாம் வளர்த்துருவேன். அங்க பறவைகள் அதிகமா அடையக்கூடிய பல மரங்களை நடுவேன். அந்த பறவைகள் வந்தாதான் காடுகளை உற்பத்தி செய்ய முடியும், வளர்த்தெடுக்க முடியும். ஆலமர அரச மரத்தை அதிகமா நடுவேன். ஏன்னா அதான் 24 மணி நேரம் ஆக்சிஜனை தருது. கட்டாயமா சட்டம் போடுவேன். வீட்டுல நீ என்ன வைக்கிறியோ இல்லையோ கட்டாயம் துளசி வளர்க்கணும்னு சட்டம் போடுவேன். துளசி பக்திக்கு இல்ல, அது புத்திக்கு என்று சொல்லி கொடுப்பேன். துளசி செடி 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் உயிர் காற்றை தருது, மீதி ஓசோன் காற்றை வெளியிடுது. அதனால இனிமேலாவது கூட்டத்தை கேட்கிற பிள்ளைகள்லாம் வீட்டுல போய் தயவு செய்து துளசி செடியை வளங்க. ஆலமரம் அரச மரம் வளர்க்க 15-20 ஆண்டுகள் ஆகும். துளசி செடி 30 நாள்ல வந்துடும். தயவு செய்து வளங்க.
இதையெல்லாம் ஏதாவது அம்மா கட்சி ஐயா கட்சி சொல்லுமான்னு பாரு, சொல்லாது. ஏன்? அது உன்னை கொல்றதுக்கு வந்திருக்கு, நான் உன்னை வாழ வைக்கிறதுக்கு வந்துடுறேன். அதை புரிஞ்சுக்கிறணும். பண்ணைகளை உருவாக்குவான் எப்படி பாரு. இப்ப மாடு மேயுது, மாடு மேய்கிறத இங்க இருந்து கேமரால இருந்தே பார்த்துக்கணும், சிசிடி போட்டுருவேன், எல்லாம் உட்காந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். பல இடங்கள்ல அப்படியே அப்படியே பிரிச்சு பிரிச்சு போட்டுருவேன். இதுக்குள்ள ஜீப்பு போறதுக்கு எல்லாம் போறதுக்கு எல்லாம் வச்சிருவேன். மாடு போடுற சாணத்தை எடுக்கிறதுக்கு எப்படி வேக்கம் கிளீனர் வச்சு வீட்டுல குப்பையை எடுக்கிறோமோ அப்படி சாணியை உருளுறதுக்கு சக் சக்குன்னு உறிஞ்சோம். ட்ரக்கில் போடுவேன், தூக்கி கொண்டு இயற்கை உரக்கிடங்கு தயாரிக்க அங்கே தொழிற்சாலை வச்சிருப்பேன். இங்கேயே மாட்டுக்கான மருத்துவர் வெட்டினரி டாக்டர் குவார்டர்ஸ் கொடுத்துருப்பேன், இங்கேயே இருப்பான். பூட்ஸு கிளவுஸு. என் பிள்ளைகளுக்கும் தினம் மருத்துவ சோதனை வேலை செய்யறவனுக்கு. ஒன்றும் இல்லை, மாடு பால் எத்தனை லிட்டரு பால் பால் கோவாவுக்கு போகுது கம்ப்யூட்டர்ல ஏற்றுவான். எத்தனை லிட்டரு எண்ணெய்க்கு போகுது, எத்தனை லிட்டரு தயிருக்கு போகுது, எத்தனை லிட்டரு மோருக்கு போகுது, சொந்த மாநில தமிழ்நாட்டு மக்களின் பால் தேவைக்கு எவ்வளவு போகுது, வெளிநாட்டு மாநிலத்திற்கு எவ்வளவு போகுது, வெளி மாநிலத்திற்கு வெளிநாட்டுக்கு எவ்வளவு ஏற்றுமதி, இந்த கணக்கை வச்சிருப்பான். இவன் ரொம்ப படிச்சுட்டான். இதை சந்தைப்படுத்துறதுக்கு வெளிநாட்டுக்கு வேற ஆளை போட்டுருவேன். அவன் போவான், இங்க பாருங்க எங்களுடைய பண்ணையை பாருங்க, எப்படி நாங்க வளர்க்குறோம் பாருங்க, இந்த பால் கோவாவை எப்படி தயாரிக்கிறோம் பாருங்க, இந்த பாலாடை கட்டி எப்படி தயாரிக்கிறோம் பாருங்க, தயவு செய்து இதை வாங்குங்க. இல்லைன்னா ஒரு தடவை எங்க பண்ணையை வந்து நீங்க உங்க கெஸ்ட்டை அனுப்புங்க, அவர் வந்து விசிட் பார்க்கட்டும். அவன் பார்த்தானே வாய் வந்து இடையா அப்படின்னு நாங்களே மந்திரிகளே அங்கதான் உட்காந்துருப்போம். எப்படி பாருங்க, அமெரிக்கால விஸ்கான்சின்ங்கிற ஒரு மாகாணத்துல பாலாடை கட்டி மட்டும் வித்து ஒருத்தன் 7 லட்சம் கோடி சம்பாதிக்கிறான். எங்க பொருளாதாரத்துக்கு இருக்குன்னு தெரியாத பரதேசிகள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ சாகுறீன்னா உன்னை எவன் காப்பாற்ற முடியாது. இது நல்லா கவனிச்சுக்க. நீ இவன் காரை ஏற்றுமதி செஞ்சுட்டு நீரையும் சோறையும் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். பருப்புக்கும் வெங்காயத்துக்கும் பக்கத்து நாடுகள்ல பன்னடிச்சுக்கிட்டு இருக்கான். இதை நீ கவனமாக நீ ஞாபகம் வச்சுக்கணும். கார் இல்லைன்னா நீ வாழ்ந்துருவ, நீரும் சோறு இல்லைன்னா செத்துருவ. அதை புரிந்து கொண்டு நீ வாழ பழகணும். என்ன கேட்கிறான்டா, நான் வச்சிருக்க இந்த கார் என்னது இல்ல, இது ஜப்பான் கார், இது எனக்கு காருக்கு என்ன நான் இறக்குமதி பண்ணிக்கிறேன். நான் வெங்காயத்தை பருப்பை இறக்குமதி செய்வது ஆபத்தானதா இல்லையா? காரு செல்போனு இறக்குமதி பண்ணிக்கிறேன், சோறை ஏற்றுமதி செய்யறேன். நீ எழுதி வை, சோமாலியா வெனிசுலா மாதிரி இன்னும் 10 ஆண்டுகள India வரும். அன்னைக்கு உலகத்துல எல்லா பேரும் சோத்துக்கு என் காலில் வந்து விழல, நீ பார்த்துக்கிட்டே இரு. நான் வந்து வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருப்பேன், 10,000 ஏக்கர்ல எள்ளு போடுவேன், 5,000 ஏக்கர்ல கடலை போடுவேன்.